லேயர்ஸில் உள்ள லிங்க் லேயர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ டின்ட்டு ஒன்றும் டின்ட்டு டூவும் இப்போ நகர்த்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனித்தனியாக நகருது. அடுத்து டின்ட்டு டூ செலக்ட் பண்ணி நகர்த்துனீங்கன்னா தனித்தனியாக நகருது இல்லைங்களா? இது ரெண்டும் எனக்கு நாங்கள் நகர்த்தும் போது எப்போ ஒன்றா நகரணும்னா ரெண்டு லேயரை செலக்ட் பண்ணிக்கிட்டு லேயர் மெனுவில் லிங்க் லேயர்ஸ் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் நகர்த்துனீங்கன்னா ரெண்டு லேயரும் ஒன்றாவே தான் நகரும். ஓகேங்களா? அடுத்து லேயரில் லிங்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு லாக் பண்ணி வச்சுக்கவும் முடியும். லாக் லேயர்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த லாக்கெல்லாம் வந்து லேயர் பேலட்லேயும் நம்ம முதலே பார்த்துருக்கோம். டிரான்ஸ்பரன்சியை லாக் பண்ணணுமா, பொசிஷனை லாக் பண்ணுமா, இமேஜை லாக் பண்ணுமா, இல்லை எல்லாமே லாக் பண்ணுமான்னு கேட்கும். கொடுத்துட்டிங்கன்னா லாக் ஆகிடும். அதுக்கு அடுத்தது அன்லிங்க் லேயர்ஸ். இப்போ நீங்கள் ரெண்டு லிங்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த ரெண்டு லேயரை அதை வந்து தனித்தனியாக மா பிரிக்கணும் அப்படின்னா அன்லிங்க் பண்ணிக்கலாம். லேயர் மெனுவில் அன்லிங்க் லேயர்ஸ். இப்போ வந்து நகர்த்துனீங்கன்னா தனித்தனியாக நகரும். இது ஒரு ஷார்ட்கட்டாக நீங்கள் பண்ணிக்கலாம். எத்தனை லேயர் வேணுமோ அத்தனை லேயர் செலக்ட் பண்ணிக்கிட்டு இங்கே லேயர் பேலட்டில் லிங்க் லேயர்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா லிங்க் ஆகிடும். இப்போ நகர்த்துனீங்கன்னா அந்த லேயர்ஸ் ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு நகரும். ஓகேங்களா? அடுத்தது லிங்க் பண்ண லேயர்ஸ் எல்லாம் நம்ம மூணு லேயர் லிங்க் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் பண்ண லேயர் அத்தனையுமே ஒன்றா செலக்ட் ஆகணும்னா லேயர் மெனுவில் செலக்ட் லிங்க்டு லேயர்ஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா லேயர் பேலட் வந்தீங்கன்னா எல்லா லேயருமே செலக்ட் ஆயிடுச்சு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது மெர்ஜ் டவுன் பற்றி. இப்போ லேயர் மெனுவில் மெர்ஜ் டவுன் மெர்ஜ் டவுன் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இங்கே மேலே மாடல் ஒரு லேயர் இருக்குது இல்லைங்களா, அந்த லேயருமே ஃப்ளவர் லேயரில் என்ன நீங்கள் எஃபெக்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த எஃபெக்ட்டுக்குள்ளே அது மெர்ஜ் ஆகிடும். பார்த்தீங்கன்னா லேயர் மெனுவில் merge down control E shortcut. இந்த ரெண்டு லேயர் ஒன்றா சேர்ந்து மெர்ஜ் ஆயிடுச்சு. இப்போ நாத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல மூணு லேயர் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ ரெண்டு லேயராக மாறிடுச்சு. அடுத்தது லேயர் மெனுவில் மெர்ஜ் விசிபிள். மெர்ஜ் விசிபிள்னால் என்ன ஆகும்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த ரெண்டு லேயர் வந்து இது கூட மெர்ஜ் ஆச்சு. இப்போ நீங்கள் அது கொடுத்தீங்கன்னா இது மூணும் சேர்ந்து ஒரே லேயராக உங்களுக்கு மாறிடும். லேயர் மெனுவில் மெர்ஜ் விசிபிள் செலக்ட் பண்ணுறீங்க, இந்த மூணு லேயருமே ஒன்றா சேர்ந்து ஒரே லேயராக உங்களுக்கு கம்பைன் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்தது லேயர் மெனுவில் ஃப்ளாட்டன் இமேஜ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா மூணு லேயருமே ஒன்றா கம்பைன் ஆகியும் பேக்ரவுண்டாக உங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். லேயர் மெனுவில் ஃப்ளாட்டன் இமேஜ் கொடுக்குறீங்க, பார்த்தீங்கன்னா ஒரே பேக்ரவுண்டாக க்ரியேட் ஆயிடுச்சு.